Hi friends, welcome to Yashikar. ஃபைனலாக நம்ம ஹீரோவை அஃபிஷியலாக அப்டேட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, சீக்கிரமாகவே அவரோட நியூ ப்ராஜெக்டோட அப்டேட்டை பற்றி சொல்கிறதா ஒரு விஷயத்தை வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஜன்னல் பக்கத்தில் வந்து குனிஞ்சா மாதிரி நின்றுட்டுருக்காரு. எஸ், நம்ம திரவியம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவரோட ப்ராஜெக்டோட பூஜை வந்து ரீசெண்டாக தான் நடந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ப்ராஜெக்டோட பூஜை வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஓவரால் தெரிஞ்சிருச்சு நம்ம திரவியம் வந்து நியூ ப்ராஜெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த பூஜை நடக்கிற இடத்துலையே வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆனதுனால எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அதை வந்து அஃபிஷியலாக அவரே வந்து ஷேர் பண்ணியிருந்தார். என்னென்னா அப்டேட்ஸ் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரோட நியூ ப்ராஜெக்ட்ஸை பற்றின அப்டேட்ஸை சீக்கிரமாகவே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ வரைக்கும் சொல்லலை. சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஏன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிங்கிள் ஹீரோ ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரியும் தான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பிரவீன் சார் வந்து நம்ம திரவியமுக்கு ரொம்பவே நெருங்கின நண்பர். எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் ஃபேமிலியாக ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே நெருங்கின நண்பர்கள் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பிரவீன் சார் வந்து திரவியம் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியாக தான் இருக்கும். மேபி ஏதாவது ரீமேக் ஸ்டோரியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி தெலுங்குல வர ஏதாவது ரீமேக் ஸ்டோரியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.